விருதுநகர் மாவட்டம் வாத்தராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் தானிப்பாறை பகுதியில் சர்வேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வாத்ராயிருப்பு மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து நேர்த்திக் கடன்களையும் செலுத்தி வருகின்றனர். இந்த கோவிலில் 18 சித்தர்கள் மற்றும் விநாயகர், வராகி அம்மன், பைரவர், 18ஆம் படி கருப்பண்ணசாமி, தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட சன்னதிகள் அமைந்துள்ளது. இதில் சித்தர்கள் சன்னதிகளுக்கு கீழே தலா ஒருவர் உட்கார்ந்து தியானம் செய்யும் வகையில் தியான மண்டபங்கள் உள்ளன. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சித்தர்கள் சன்னிதானத்திற்கு கீழ் அமைக்கப்பட்டுள்ள தியான மண்டபத்தில் தங்களுக்குரிய நட்சத்திரத்தில் உள்ள சித்தர்களுக்கு கீழ் அமர்ந்து தியானம் செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த கோவிலில் ஏற்கனவே உலக அமைதிக்காகவும் உலக மக்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கவும் 108 நாள் வேள்வி பூஜை நடந்து வந்தது. இந்த நிலையில் 108வது நாள் வேள்வி யாக பூஜை நடைபெற்றது. அதிகாலை 4 மணிக்கு தொடங்கிய இந்த வேள்வி பூஜை யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. அதிகாலை 4 மணிக்கு தொடங்கிய யாகசாலை பூஜையானது 4 கட்டமாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்பு புனித நீரால் சர்வேஸ்வரர் சுவாமிக்கும் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் சுவாமிக்கும் புவனேஸ்வரி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் சுவாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த சிறப்பு வேள்வி பூஜையில் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்து சேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் 108 நாமாவளியில் சேத்திரபாலாய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப் பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தன காப்பு சார்த்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி 11 சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். கோவில் நகரம் என அழைக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாநகர் பகுதியில் பூக்கடை சத்திரம் அருகாமையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் பாரத சொற்பொழிவு மற்றும் அக்னி வசந்த திருவிழாவானது நடைபெறுவது வழக்கம்.
அந்த வகையில் இந்த ஆண்டு மகாபாரத சொற்பொழிவு மற்றும் அக்னி வசந்த விழாவானது கடந்த 2ஆம் தேதி துவங்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு நாளும் பாரத சொற்பொழிவாளர்கள் பாரதத்தில் நடைபெற்ற கதாபாத்திரங்கள் மற்றும் போர்களை சொற்பொழிவாற்றி வருகின்றனர். அந்த வகையில் மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்று தவம் செய்யும் நிகழ்வை குறிக்கும் வகையில் 16வது நாளான நேற்று தபசு மரம் ஏறும் நிகழ்வானது நடைபெற்றது. இந்த தபசு மரத்தில் அர்ஜுனன் போன்று வேடமிட்டு கட்டைக்கூத்து கலைஞர்கள் பாடல்களை பாடியவாறு தபசு மரத்தில் ஏறி அருள் பிரசாதமாக விளங்கும் எலுமிச்சம் பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் என கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். இந்நிகழ்வானது வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று துரியோதனன் படுகளம் மற்றும் தீமிதி திருவிழாவுடன் நிறைவு பெறுகிறது. நாமக்கல் மாவட்டம் பெரவாண்டம்பாளையம் கிராமம் கோவில்பாறையில் சிறிய குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு நிறைவுற்று இரண்டாம் ஆண்டு துவக்க தினத்தினை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் பட்டாச்சாரியார்கள் சிறப்பு யாகங்கள் வளர்க்கப்பட்டு பின்னர் பூர்ணாகதி நிறைவுற்று கலசங்கள் திருக்கோவிலை சுற்றி வந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், சிகைக்காய், சந்தனம், ஸ்வர்ண கலச தீர்த்தம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு துளசியால் அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தரிசனம் பெற்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு கோவில் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஆலய அருள்மிகு காளியம்மன், அருள்மிகு மாரியம்மன், அருள்மிகு நாவலடி கருப்பண்ண சுவாமி திருக்கோவிலின் குடமுழுக்கு 7ஆம் ஆண்டு நிறைவு விழா இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாளான இன்று காலை முதலில் அரண்மனை சாவடி விநாயகர், பின்னர் அருள்மிகு மாரியம்மன் மற்றும் அருள்மிகு நாவலடி கருப்பண்ண சுவாமி திருக்கோவில்களில் அபிஷேகம், ஆராதனை மற்றும் தீபாராதனை, பின் 10:30 மணிக்கு மேல் அருள்மிகு காளியம்மன் திருக்கோவிலில் சிவாச்சாரியார்கள் கோவில் வளாகத்தில் சிறப்பு யாகம் வளர்த்து பின்னர் பூர்ணாகதி நிறைவுற்று புனித கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் மூலவர் காளியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகம், பின்னர் காளியம்மனுக்கு சிறப்பு அலங்காரமாக வெள்ளி கவசம் சாற்றப்பட்டு பின்னர் கோபுர தீபம் உட்பட மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் இங்குள்ள கருப்பண்ண சுவாமி மற்றும் மதுரை வீர சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் கோவில் சார்பாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்ட பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.